TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பொது தமிழுக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிற்றிலக்கியங்களை பத்தி பார்க்க போறோம். சிற்றிலக்கியத்திலேருந்து 2 to 3 marks வரைக்கும் உங்களுக்கு கேட்கலாம். சிற்றிலக்கியம் அப்படிங்கிறது என்னன்னா அறம், பொருள், இன்பம், வீடு, இது நான்குல ஏதாவது ஒண்ணு அடிப்படையா வச்சு அதுல ஒரு சிறு கூற்றினை மட்டும் பாடுறதா வந்து சிற்றிலக்கியம் ஆகும். சிற்றிலக்கியம் மொத்தம் 96 வகைப்படும். இதுல அந்தாதி, கலம்பகம், பரணி, கோவை, சதகம், பிள்ளைத்தமிழ், பள்ளு, உலா, தூது, குறவஞ்சி இதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். பிள்ளை பருவங்கள் இருக்கு பாத்தீங்களா? குழந்தைக்கான 10 பருவங்கள் இருக்கு. அதை எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து ஆண்களோட 7 வகை பருவங்கள், பெண்களோட 7 வகை பருவங்கள், இதை எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். தமிழ் இலக்கியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேரிலக்கியம், சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு 2 வகைப்படும். இதுல பேரிலக்கியம் அப்படிங்கிறது என்னன்னா ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் ஆகும். பாட்டுடை தலைவனோட அறம், பொருள், இன்பம், வீடு இது நான்கும் அமைய பாடுறது வந்து ஐம்பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லுவோம். இது நான்குல ஏதாவது ஒன்று இல்லாம பாடுறது வந்து ஐஞ்சிறு காப்பியம் ஆகும். இந்த நான்குல ஏதாவது ஒன்னை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுல சிறு கூற்றினை மட்டும் பாடுறதுதான் வந்து சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். சிற்றிலக்கியம்ங்கிறது 96 வகைப்படும். சிற்றிலக்கியோட காலம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நாயக்கரோட காலம் தான் சிற்றிலக்கியத்தோட காலம். சிற்றிலக்கியத்துக்கு பிரபந்தம் அப்படிங்கிற பேரும் உண்டு. பிரபந்தம் அப்படின்னா என்னன்னா நன்கு கட்டப்பட்டது அப்படிங்கிற அர்த்தம். பிரபந்தங்கிற சொல்ல கொண்டுட்டு வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நாதமுனிகள் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டுட்டு வந்திருக்காங்க. சிற்றிலக்கியத்தோட இலக்கணத்தை சொல்ற நூல்கள் பாத்தீங்க அப்படின்னா பட்டியல் நூல்கள் தான் வந்து இதோட இலக்கணத்தை சொல்லுது. இலக்கணத்தை தெளிவாக கூறும் நூல் பாத்தீங்க அப்படின்னா பன்னிரு பாட்டியல் நூல். 96 வகை சிற்றிலக்கியங்கிறது 96 வகை அப்படின்னு சொல்ற முதல் முதல்ல சொல்ற நூல் எந்த நூல் பாத்தீங்க அப்படின்னா பிரபந்த மரபியல். ஞாபகத்துல வச்சுக்கோங்க, 1 மார்க்ல கேட்கலாம். sitrilakkiyam 96 வகை அப்படின்னு சொல்ற முதல் நூல் என்ன நூல் பாத்தீங்க அப்படின்னா பிரபந்த மரபியல். இதுல இப்ப நம்ம ஒவ்வொரு சிற்றிலக்கியமா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அந்தாதி. அந்தாதி அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பாடலோட இறுதி எழுத்து, அசை, சீர், அடி இதுல ஏதாவது ஒண்ணு அடுத்த பாடலோட அடியா எடுத்து வைக்கிறது தான் வந்து அந்தாதி. அந்தம் பிளஸ் ஆதி, அந்த முடிவு இருக்கு பாத்தீங்களா? அந்த முடிவு வந்து இன்னொரு பாடலோட தொடக்கமா இருக்கும். அது பேர் தான் வந்து அந்தாதி. சொற்றொடர் நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். முதல் முதல்ல அந்தாதி எழுதுனது வந்து பாத்தீங்க அப்படின்னா அருணகிரி அந்தாதி. இது யார் எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா குகை நமச்சிவாயர். அருணகிரி அந்தாதி, அருணகிரி. அண்ணாமலையார் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கிரிவலம் வரும் பாத்தீங்களா, அந்த அண்ணாமலையார் வந்து சிவன் இருக்காரு. ஸோ நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குகை நமச்சிவாயர். திருவேங்கடத்தந்தாதி இதனோட நூலோட ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா பிள்ளை பெருமாள். பிள்ளை பெருமான் இவரை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அழகிய மணவாளதாசர், திவ்ய கவி அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளை பெருமாள், பெருமாளை வந்து அழகிய மணவாளதாசர் அப்படின்னு சொல்றாங்க, திவ்ய கவி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இவர் இயற்றிய நூல்கள் பாத்தீங்க அப்படின்னா அஷ்டபிரபந்தம். அஷ்டபிரபந்தம் வந்து பிள்ளை பெருமான் இயற்றிய நூல். அஷ்டபிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் அப்படிங்கிற பழமொழியும் இருக்கு.
இவர் வந்து எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1623ல இருந்து 1659 வரைக்கும் மதுரை ஆண்ட திருமலை நாயக்க மன்னரோட அவையில ஒரு அலுவலராக இரு. அடுத்து பார்க்க போறது கலம்பகம். கலம்பகம் அப்படிங்கிறது அம்மானை, கார், ஊசல், கைக்கிளை, புய வகுப்பு முதலான 18 உறுப்புகள் அமைய பாடப்படுவது. அதாவது பல வகையான செய்யுள்கள் வந்து கலந்து இருக்கிறது தான் வந்து கலம்பகம். களம் பிளஸ் பகம் கலம்பகம். களம் 12, பகம்ங்கிறது 6. பாட்டுடை தலைவனான ஒரு பெண்ணை புகழ்ந்து பாட மற்றொரு பெண் வந்து அது தொடர்பான ஒரு வினா கேட்டு மூன்றாம் பெண் ஒரு கருத்து கூறி முடிக்கிறது தான் வந்து அம்மானை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து திருக்காவலூர் கலம்பகம் இந்த நூலை இயற்றினவர் யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வீரமா முனிவர். வீரமா இருக்கிறவங்க தான் வந்து காவல் காப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ திருக்காவலூர் கலம்பகம் வீரமா முனிவர். நந்தி கலம்பகம். நந்தி கலம்பகம் தான் கலம்பக நூல்களிலே முதல் நூல். பல வகையான செயல்கள் இருக்கிறது தான் வந்து கலம்பக நூல். இதுல முதல் நூல் பார்த்தீங்க அப்படின்னா நந்தி கலம்பகம். பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மனை பாட்டுடை தலைவனாக கொண்டது இந்த நூல். தமிழ் மீது காதல் கொண்ட காதலால் மன்னன் வந்து உயிர் விட்டான். நந்தி கலம்பகத்தால் இறந்ததை நாடடையும் அப்படிங்கிற சோமேஸ்வர முதுமொழி ஒண்ணு இருக்கு. வெண்பா பாடல் இதுல எத்தனை இருக்கு பாத்தீங்க அப்படின்னா 144 பாடல்கள் இருக்கு. இதோட ஆசிரியர் பேர் வந்து தெரியல. நந்தி கலம்பக நூல்களை பாத்தீங்க அப்படின்னா பாட்டுடை தலைவனான நந்திவர்மனோட வீர செயல்கள் போற்றப்படுவதால இது எந்த திணையில வருது அப்படின்னா. அடுத்து நம்ம பார்க்க போறது பரணி சிற்றிலக்கியம். பரணி அப்படிங்கிறது போர்ல 1000 யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரனுக்கு சொல்றதுதான் வந்து வீரனுக்காக பாடப்படுவதுதான் வந்து பரணி. போர்ல வந்து தோற்ற அரசனோட பேர் தான் வந்து அந்த நூலுக்கு வழங்கப்படும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தக்கயாக பரணி நூலோட ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர். அடுத்து கலிங்கத்து பரணி பத்தி பார்ப்போம். கலிங்கத்து பரணி பாத்தீங்க அப்படின்னா பரணி இலக்கியங்கள்ல முதல் முதல்ல தோன்றிய நூல் வந்து கலிங்கத்து பரணி தான். கலிங்க மன்னன் அனந்தபத்மன் மீது முதல் குலோத்துங்க சோழன் போர் எடுத்து வெற்றி பெற்றான். அந்த வெற்றியை பார்த்ததுனால தோத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கலிங்க மன்னன் வந்து அனந்தபத்மன் வந்து தோத்துடுறாங்க. தோத்தவங்களோட பேரு தான் வந்து நூலுக்கு இயற்றப்படும். அதனால வந்து கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்றாங்க. வெற்றியை போற்றி பாடப்பட்ட நூல் தான் இது. தோல்வியுற்ற கலிங்க நாட்டோட பேர்ல அமைஞ்சிருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா 599 தாழிசைகள் இருக்கு. அடுத்து கலிங்கத்து பரணியோட ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா ஜெயங்கொண்டாஸ். ஜெயம் வந்திருக்கு. ஸோ பரணியில வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த போர்ல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். காலம் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டு. ஊர் வந்து தீபங்குடி, திருவாரூர் மாவட்டம். முதல் குலோத்துங்க சோழன் அரசவை புலவராக இருந்தார். இவர் இயற்றிய மற்றொரு நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா இசையாயிரம், உலா மற்றும் மடல் பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க அப்படின்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து பாராட்டியிருக்காரு. இவர் இயற்றிய மற்ற நூல்கள் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் இயற்றின மற்ற நூல்கள் இசை ஆயிரம், இதுலயும் ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ பரணி வந்து கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். இவர் இயற்றிய மற்றொரு நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா இசை ஆயிரம், உலா மற்றும் மடல் பரணிக்கோ ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்றது யாருன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணியே அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா.
அடுத்து கோவை சிற்றிலக்கியத்தை பத்தி பார்ப்போம். அகப்பொருளுக்குரிய துறைகள் பலவற்றை 400 கட்டளை கலித்துறையால சங்கிலி தொடர் போல பாடப்படுறது தான் வந்து கோவை அப்படி ஆகும். அகப்பொருள் பத்தி பாடியிருப்பாங்க. இதை எப்படி பாடியிருப்பாங்க அப்படின்னா சங்கிலி தொடர் போல பாடியிருக்கிறது தான் வந்து கோவை ஆகும். கடவுளையோ அரசரையோ படைத்தலைவரையோ வள்ளல்களையோ பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டிருக்கும். இதை யார் ஃபர்ஸ்ட் பாடினாங்க அப்படின்னா தஞ்சாவூர்ல பிறந்த சந்திரவாணன். அவர் தான் வந்து பாண்டியனோட அமைச்சராக இருக்கிறாங்க. இவர் புலவர்களை புறக்கும் வள்ளலாக விளங்கியமையால் பொய்யாமொழி புலவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டாங்க. தஞ்சை வாணன் கோவை நூலை எழுதினது யார் அப்படின்னா பொய்யாமொழி புலவர். தஞ்சை வாணன் கோவை அப்படிங்கிற நூலை யார் இயற்றுறாங்க அப்படின்னா பொய்யாமொழி புலவர். அடுத்து சதகம் சிற்றிலக்கியம். சதகம் அப்படிங்கிறது என்னன்னா அகப்பொருள் அல்லது புறப்பொருள்ல ஏதாவது ஒன்று அடிப்படையா வச்சு அதுல 100 பாடல்கள் பாடுறதுதான் வந்து சதகம். சதகம்ங்கிறது சதம் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ சதகம் அப்படிங்கிறது 100 பாடல்கள் வச்சு பாடுறது தான். அறப்பளிசுர சதகம் இது யார் இயற்றுனாங்க அப்படின்னா அம்பலவான கவிராயர். அறப்பளின்னு இருக்கு பாத்தீங்களா, பளிர்னு இருந்தா அம்பலமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ அறப்பளிசுர சதகம் அம்பலவான கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை பத்தி பார்ப்போம். பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா பிள்ளைத்தமிழ் புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்கள், சமயசாரிகள், புலவர் பெருமக்கள் அவங்கள வந்து குழந்தை போல பாவித்து பாடுறதுதான் வந்து பிள்ளைத்தமிழ். முதல் பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது ஒட்டக்கூத்தரோட குலோத்துங்கல் பிள்ளைத்தமிழ் தான் வந்து முதல் முதல் பிள்ளைத்தமிழ் ஆகும். பிள்ளைத்தமிழ் வேற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளைத்தமிழ் இரண்டு வகைப்படும். ஆண்பாற் பிள்ளைத்தமிழ், பெண்பாற் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படும். இதுல இருந்து நம்ம 1 மார்க்ஸ் கேட்பாங்க. இதை நம்ம எப்படி ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். பிள்ளைத்தமிழ் பாடாமல் விலக்கு அளிக்கப்பட்ட கடவுள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிவன். பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தோட முன்னோடி யாரு அப்படின்னா பெரியாழ்வார். அடுத்து பிள்ளைத்தமிழ் பருவங்கள் பத்தி பார்ப்போம். ஆண்பால் பிள்ளைத்தமிழோட பருவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்னு சொல்லிட்டு 10 பருவங்கள் இருக்கு. பிள்ளை தமிழோட பருவங்கள் வந்து 10 பருவங்கள். இதுல முதல் 7 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து சேர்ந்துதான் வரும். இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இது இந்த 7 பருவமும் வந்து ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் வந்து பொதுவான பருவங்கள். இதை எப்படி ட்ரிக்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். காப்புங்கிறது காடு, காட்டுக்கு போய் கீரை பறிச்சுட்டு தாத்தாவோட பேர் சப்பானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தாத்தா சப்பானி வீட்டுல இருக்க முத்தத்துல வந்து அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காட்டுக்கு போய் கீரை பறிச்சுட்டு தாத்தா சப்பானி வீட்டுக்கு வந்து முத்தத்துல வருகை வந்து அமர்ந்திருக்கார் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காட்டுக்கு போய் கீரை பறிச்சுட்டு தாத்தா சப்பானி முத்தத்துல வந்து, வீட்டோட முத்தத்துல வந்து அமர்ந்திருக்கார். காப்பு செங்கீரை தாழ் சப்பானி முத்தம் வருகை அம்புலி. இது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிறில் சிறுபறை சிறுதேர். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஆண்கள் வந்து ஆண்கள்ல வந்து சிலர், ஆண்கள் சிலர் சிறுபறை வாசிக்கிறதுல, சிறுபறை வாசிக்கிறதுல சிறந்தவர்கள். ஆண்கள் சிலர் சிறுபறை வாசிக்கிறவர்ல சிறந்தவர்கள். இது சிலருங்கிறது சிறில். அடுத்து சிறுபறை, சிறுபறைக்கு சிறுபறையே வருது. சிறந்தவர்களுக்கு வந்து சிறு தேர் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த பருவங்கள்லாம் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு குழந்தைக்கு வந்து முதல் 2 மாசத்தை வந்து விட்டுருங்க. அடுத்து மூணாவது மாசத்துல இருந்து மூணாவது மாதம் அடுத்து எல்லாமே வந்து ஒற்றைப்படையில வரும். 3, 5, 7, 9, 11, 13, 15, 17, 19, 21 மாசம் வரைக்கும் பாடியிருப்பாங்க. பெண்பாற் பிள்ளைத்தமிழ். பெண்பாற் பிள்ளைத்தமிழுக்கு முதல் 7 வந்து ரெண்டு பேருக்குமே சேம் தான். கடைசியில பாத்தீங்க அப்படின்னா 8 வந்து கழங்கு அம்மானை ஊசல். இதை பாத்தீங்க அப்படின்னா எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா கழங்க அம்மாவுக்கு ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கலங்க அம்மாவுக்கு ஊட்டு. இது 7ம் வந்து நமக்கு தெரியும். காட்டுல போய் கீரை பறிச்சுட்டு தாத்தா சப்பானி வீட்டுல இருக்க முத்தத்துல வந்து அமர்ந்திருக்கார். இதுல வந்து பெண்பாலுக்கு வந்து கலங்க அம்மாவுக்கு ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் பத்தி பார்ப்போம். இதோட ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா குமரகுருபரர். குமரகுருபரரோட பெற்றோர் பாத்தீங்க அப்படின்னா சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாமி சுந்தரி அம்மை. இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம், குமரர், குமரரோட அப்பா பேரும் பாத்தீங்க அப்படின்னா சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா வரும். இது சிவகாம சுந்தரி இவங்களையும் பாத்தீங்க அப்படின்னா அழகு மாதிரி வரும், அழகோட பொருள் தர மாதிரி வரும். ஸோ அன்பு சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி அம்மை. ஊர் பாத்தீங்க அப்படின்னா திருவைகுண்டம். குமரகுருபரர் இயற்றிய மற்ற நூல்கள்லாம் வந்து 1 மார்க்ல கேட்கலாம். அதெல்லாம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கந்தர் கலிவெண்பா, மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம். இதெல்லாம் வந்து குமரகுருபரர் இயற்றின மற்ற நூல்கள். குமரகுருபரர் இயற்றின மற்ற நூல்கள் இதெல்லாம். இவரோட சிறப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகள்ல வந்து புலமை மிக்கவர். இவர் எங்க இறந்தாருன்னு பாத்தீங்க அப்படின்னா காசியில வந்து இறந்தாங்க. காலம் பாத்தீங்க அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு. இயற்றிய நூல்கள் நல்லா படிச்சுக்கோங்க. கந்தர் கலிவெண்பா, மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம். அடுத்து பள்ளு இலக்கியத்தை பத்தி பார்ப்போம். பள்ளு இலக்கியம் பாத்தீங்க அப்படின்னா சிற்றிலக்கியத்துல ஒரு எளிமையும் இனிமையும் வாய்ந்த ஒரு இலக்கியம். உழவு தொழில் செய்யறவங்க வந்து மக்கள் வாழ்க்கையை பத்தி பாடுறதுதான் வந்து உழவு தொழில் செய்யற மக்கள் வாழ்க்கையோட பத்தி பாடுறதுதான் வந்து பள்ளு இலக்கியம் ஆகும். இதுல வந்து முதல் பள்ளு நூல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு அப்படிங்கிறது முக்கூடல். முக்கூடல் எங்க இருக்கு அப்படின்னா தண்பொருநை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு ஆகிய 3 இடமும் கலக்கிற இடத்துக்கு தான் வந்து முக்கூடல் ஆகும். இதோட ஆசிரியர் பேர் தெரியல. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எண்ணாயின புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முக்கூடல்ல வந்து இறைவனை வந்து அழகர் மீது பாடப்பட்டதுதான் வந்து இந்நூல். இது வந்து சைவ வைணவங்களை வந்து ஒருங்கிணைக்க ஒரு லட்சியம் கொண்ட ஒரு நூல் தான் வந்து முக்கூடற் பள்ளு. இது சிந்தும் விருத்தமும் பரவி வர பாடியிருக்கும். இதோட காலமும் பாத்தீங்க அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு. முக்கூடல் நாடகம் அதை யார் படைச்சாங்க அப்படின்னா சின்னத்தம்பி வேளாளர்.
அடுத்து தூது இலக்கியத்தை பத்தி பார்ப்போம். தூது இலக்கியம் அப்படிங்கிறது தன்னோட கருத்தை இன்னொருத்தவங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி ஒரு நடுவுல வந்து ஒருத்தவங்களுக்கு தூது அனுப்புறது தான் வந்து தூது இலக்கியமாகும். தூது இருவகைப்படும், அகத்தூது, புறத்தூது. காமமிக்க கழிபடர் கிளவி அப்படிங்கிற தொல்காப்பியரோட அடிப்படையில் தோன்றின இலக்கியம் தான் வந்து தூது. தொடை வாங்கி வா, மாலை வாங்கி வா அப்படின்னு சொல்லிட்டு கூறுற இலக்கியம் வந்து தூது இலக்கியம். இது கலிவெண்பாவால பாடப்பட்டது. முதல் தூது நூல் அப்படிங்கிறது நெஞ்சு விடு தூது. இது யார் இயற்றினாங்கன்னா உமாபதி சிவம். தூதோட இலக்கணம் கூறு நூல் வந்து இலக்கண விளக்க பாட்டியல். தூதாக அனுப்பப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா 10 பொருள் வரும். அது என்னென்னு பார்ப்போம். அன்னம், மயில், கிளி, குயில், வண்டு, நெஞ்சம், முகில், தென்றல், மான், தமிழ். இது எல்லாமே உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா 4 பறவைகள் பேர் வருது. அன்னம், மயில், கிளி, குயில். அதுக்கப்புறம் ஒரு வண்டு வருது. அப்புறம் மான் வருது, விலங்கினத்துல மான் வருது. அப்புறம் முகில், மேகம், தென்றல் வருது. தமிழ் அனுப்புறாங்க. அப்புறம் நெஞ்சம் விடு தூது. இந்த 10ஐயுமே தூதா அனுப்புறது பார்த்தீங்க அப்படின்னா தசவிடு தூது அப்படிங்கிற நூல்ல இருக்கு. அது யார் இயற்றுனாங்க அப்படின்னா மீனாட்சி அம்மை, மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான் வந்து தசவிடு தூது. இந்த 10ஐயும் தூதா அனுப்புற ஒரு நூலை வந்து இயற்றியிருக்காரு. அடுத்து தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூது பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட ஒரு பெண் வந்து தமிழை தூதுமாய் அனுப்புற மாதிரி அந்த நூல்ல இயற்றிருப்பாங்க. இதில் தூது விடுறது வந்து ஒரு பெண்ணு. அந்த கடவுள் வந்து சோமசுந்தர கடவுள். தூதாக செல்லும் பொருள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி. தமிழ் விடு தூது அப்படிங்கிறது கலிவெண்பா வடிவில எழுதப்பட்ட ஒரு நூலாகும். அடுத்து நம்ம உலா இலக்கியத்தை பத்தி பார்ப்போம். உலா இலக்கியம் அப்படிங்கிறது பாட்டுடை தலைவன் வீதியில உலா வராங்க. அவங்கள வந்து 7 வகையான பெண்களும் வந்து காதல் கொள்ற மாதிரி, 7 வகையான பெண்களும் வந்து காதல் கொள்ற மாதிரி பாடுறதா வந்து உலா. 7 வகையான பெண்கள் வந்து யாரு இருக்காங்க அப்படின்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படிங்கிற 7 வகை பெண்களும் காதல் கொள்ற மாதிரி பாடுறதா வந்து உலா இலக்கியம். உலா இலக்கியத்தோட வேறு பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பவனி, பெண்பார் கைக்கிளை அப்படிங்கிறது உலா இலக்கியத்தோட வேறு பெயர்கள். உலா வர பயன்படுறது பார்த்தீங்க அப்படின்னா தேர், குதிரை, யானை, இது மூன்றும் வந்து உலா வரத்துக்கு பயன்படுறாங்க. உலாவில் வந்து முன்னிலை பகுதி, பின்னிலை பகுதி அப்படிங்கிறது இரு பகுதியாகும். முதல் உலா நூல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா திருக்கைலாய ஞான உலா, அதுதான் வந்து முதல் உலா நூல். உலாவோட பாவகை பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் கலிவெண்பா. உலா பாடுவதில் யார் வல்லவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர். கோவை, உலா, அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தர். இது மூன்று யார் நல்லா பாடுவாங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர். கோவை, உலா, அந்தாதி. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஒட்டகத்து மேல உலா வர்றது வந்து உலா வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரிக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆனா உலா வர்றதுக்காக பயன்படுறது வந்து தேர், குதிரை, யானை தான்.
உலாவோட முன்னிலை பகுதியில பாத்தீங்க அப்படின்னா தலைவனோட 7 வகை பருவங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. 7 வகை பருவங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. முன்னிலை பகுதியில தலைவனோட சிறப்புகளை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த 7 வகையான பருவங்களை வந்து உங்களுக்கு 1 மார்க்ஸ்ல கேட்கலாம். இதை எப்படி ஈஸியா படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாலன், மீலி, மறவோன், திரளோன், காளை, விடலை, முதுமகன். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, பாலன்கிற ஒரு பையன் இருக்கான். அவன் மீல்ஸ் சாப்பிட போறான். மீல்ஸ் சாப்பிட போகும்போது காசை மறந்துடுறான். அப்ப திரு திருன்னு முழிக்கிறான். அப்போ அந்த ஹோட்டல்ல வந்து காலில் விழுந்து இது பண்ணாலும் விடலை, அவனை வந்து விடலை. அப்போ ஒரு முதுமகன் வந்து காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாலன்கிறவன் மீல்ஸ் சாப்பிட போறான். அப்போ காசை மறந்துடுறான். அப்போ திரு திருன்னு முழிக்கிறான். அங்க வந்து காலில் விழுந்து இது பண்ணாலும் அவனை விடலை, அவனை வந்து விடலை. அப்போ முதுமகன் வந்து காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ வந்து வயசு எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். 10 வயசு வரைக்கும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து 7 வயசு வரைக்கும் பாலன். அடுத்து அந்த 7ங்கிறத வந்து ஞாபகத்துல வச்சுட்டீங்கன்னா அடுத்து 10, 7லேருந்து 10 வரைக்கும், அடுத்து 8லேருந்து 10 வரைக்கும் மீலி. மறக்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்துல மறப்பாங்க. 11லேருந்து 14, 14ங்கிறது நம்ம குழந்தைகள் நவம்பர் 14 ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ 11லேருந்து 14 குழந்தை பருவத்துல வந்து எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க, எல்லா கஷ்டத்தையும் மறந்துடுவாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ 11லேருந்து 14 வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 15, 16, 17 இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாவே வரும். திரளோன் 15 வயசு, அடுத்து காலை வந்து 16, விடலைங்கிறது 17. அதுக்கப்புறம் 17லேருந்து 30 வரைக்கும் வந்து விடலை, 30க்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுமகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம 10 ஞாபகத்தில் வச்சிங்கன்னா 7 தான் வந்து பாலன் வரைக்கும், 1லேருந்து 7 வரைக்கும் பாலன். அடுத்து 8லேருந்து 10 வரைக்கும் மீலி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறவோங்கிறது 11லேருந்து 14 வரைக்கும் குழந்தை பருவம். இந்த நவம்பர் 14 ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த கஷ்டத்தையும் மறந்துடுறாங்க அப்படின்ட்டு. அடுத்து 15, 16, 17, 17லேருந்து 30 வரைக்கும் விடலை. அடுத்து முதுமகன்கிறது 30 வயசுக்கு மேல. உலாவோட பின்பகுதியில 7 வகை பருவ மகளிர் சொல்லியிருப்பாங்க. இவங்களோட வயசுலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதெல்லாம் வந்து 1 மார்க்ல கேட்பாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, தை மாசம் பொங்கல் வைக்கிறாங்க. தை மாசம் தும்பப்பூவை வச்சுட்டு ஒரு மங்கை, தும்பப்பூவை வந்து ஒரு வச்சுட்டு மங்கை வந்து பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சு அதை யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களா, மந்தை கூட்டத்துக்குலாம். மந்தை, மடந்தைங்கிறது மந்தை கூட்டத்துக்குலாம் கொடுக்குறாங்க. மந்தை ஆடு மாடுலாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மந்தை கூட்டத்துக்கு கொடுத்துட்டு அடுத்து அவங்க வந்து அரிசுவை உணவை உண்டுட்டு தெருவுல மஞ்சு விரட்டை பார்த்து பேர் விழாவா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தை மாசம் தும்பப்பூவை வச்ச மங்கை வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அந்த பொங்கலை ஃபர்ஸ்ட் மந்தை கூட்டத்துக்கு கொடுத்துட்டு அவங்க அறுசுவை உணவை உண்டு தெருவுல நடக்கிற மஞ்சு விரட்டை பார்த்து பெரிய விழாவா கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப நம்ம வயசு எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேதையோட வயசு வந்து 5ல ஆரம்பிக்குது. அடுத்து ரெண்டு ரெண்டு வருஷமா 2 வருஷம். இது பாத்தீங்க அப்படின்னா 8 to 11 3 வருஷம். இது வந்து 1 வருஷம். 2 போட்டோம் 3 போட்டோம், 1 விட்டுட்டோமா, அடுத்து 1.
அடுத்து 14லேருந்து 19 பார்த்தீங்கன்னா 5 4 வராது, 5 5 ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 5 5 வருஷம் வரும். அடுத்து இது வந்து 26லேருந்து 32 வரைக்கும் 6 வருஷம் வரும். 33லேருந்து 40 வந்து 7 வருஷம் வரும். ஸோ ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணுங்க. 2 3 1 விட்டுட்டு அந்த வந்து 3க்கு அப்புறம் வரும். 4 வராது, 5 5 வரும். அடுத்து 6 வருஷம், இது 7 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து உலா இலக்கியம். உலா இலக்கியத்துல மூவர் உலா. மூவர் உலாவோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் வந்து இது மூவர் உலால பார்த்தீங்கன்னா 3 சோழ மன்னர்கள்னு சொல்லியிருப்பாங்க. யாரு எந்தெந்த சோழன் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம சோழன் உலா, குலோத்துங்கன் சோழன் உலா, ராசராசன் சோழன் உலா ஆகிய 3 உலாக்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூவர் உலால வருது. அடுத்து குறவஞ்சி. குறவஞ்சி இலக்கியம் அப்படிங்கிறது என்னன்னா பாட்டுடை தலைவன் மீது காதல் கொண்ட தலைவிக்கு குறி கூறுற மாதிரியான சொல்றதுதான். குறவர்கள் வந்து குறி கூறுற மாதிரி சொல்றதுதான் வந்து குறவஞ்சி. இது வந்து குரம் குரத்தி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. குறவஞ்சி நாட்டியம், குறவஞ்சி நாடகம் அப்படிங்கிற பேரும் உண்டு. இதுல குறிஞ்சி நிலத்தை பத்தி அடிப்படையா சொல்லுவாங்க. குறி சொல்லும் மகளிரை வந்து ஔவையார் வந்து குறுந்தொகை பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா அகவன் மகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குறவஞ்சி அகநூலாக இருப்பினும் தலைவன் தலைவி பேர் வந்து அதுல சொல்லியிருப்பாங்க. இது இயற்றமிழ் இசைத்தமிழ் அப்படி ரெண்டும் வந்து கலந்திருக்கும். குறவஞ்சி பல வகை பாக்களை வந்து கலந்து வர பாடப்பட்டிருக்கும். குறவஞ்சி இலக்கியத்துக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா குமரகுருபரோட மீனாட்சி குரம் அதுதான் வந்து அடிப்படையா இருக்கு. முதல் குறவஞ்சி நூல் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா குற்றால குறவஞ்சி. அதுதான் வந்து முதல் திருக்குற்றால குறவஞ்சி. இதோட ஆசிரியர் பாத்தீங்க அப்படின்னா திரிகூடராசப்ப கவிராயர். திரு திரி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இவர் எங்க பிறந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குற்றாலத்துக்கு அருகே உள்ள மேலகரம் அப்படிங்கிற ஊர்ல தான் பிறந்தாரு. முதல் குறவஞ்சி நூல் வந்து திருக்குற்றால குறவஞ்சி. இந்த நூலுக்காக குறவஞ்சி மேடு அப்படிங்கிற நிலப்பகுதியை வந்து இனாமா கொடுத்திருக்காங்க. யார் கொடுத்தாருன்னு பாத்தீங்க அப்படின்னா மதுரை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் வந்து கொடுத்திருக்காரு. குற்றால குறவஞ்சியோட நூலோட தலைவன் பாத்தீங்க அப்படின்னா திருக்குற்றாலநாதர். தலைவி வந்து வசந்த மல்லி. திரிகூடராசப்ப கவிராயர் இயற்றின மற்ற நூல்கள் பாத்தீங்க அப்படின்னா குற்றால தலபுராணம், குற்றால மாலை எல்லாமே வந்து குற்றாலத்து பேர்ல வந்திருக்கு பாத்தீங்களா. குற்றால தலபுராணம், குற்றால மாலை அதை வந்து இயற்றிய மற்றொரு நூல்கள் திரிகூடராசப்ப கவிராயர் இயற்றிய மற்றொரு நூல்கள் ஆகும். இது வரைக்கும் சிற்றிலக்கியத்தை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.